ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப நாளாகவே கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த வீடியோ போடலாமா வேண்டாமான்னு சொல்லி நான் யோசனையிலே இருந்தேன். ஏன்னா எல்லாருமே ஒரு மாதிரி பேசுவாங்க அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, ஒரு துணி வந்து மூட்டை கட்டி வச்சு வச்சுருந்தேன் ஒரு வீடியோவில். அதை பார்த்துட்டு எனக்கு அதே மாதிரி நீங்கள் எனக்கு ஒரு வீடியோ போடுங்க சிஸ்டர், அதை எப்படி துணியை மூட்டை கட்டினீங்க அப்படின்ட்டு சொல்லி கேட்டாங்க. என்ன அப்படின்னா, நம்ம பெயிண்ட் அடிக்கிற நேரமோ அந்த நேரம்லாம் நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும்ல, அதுக்காக தான் அவங்க கேட்டது. இப்போ ஒரு சேரீயை நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, நாலாக மடித்து அதை வந்து விரித்து வச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் துணியை வந்து எடுத்து போட்டிருக்கேன். அதாவது நம்ம எந்த துணி நல்ல துணியாக இருந்தாலும் சரி தான், இல்லை கொஞ்சம் வேஸ்ட்டு துணினாலும் நம்ம இப்படி கட்டி மேலே பரண்டில் போட்டால் கூட இருக்கும். ரெண்டு சைட்லேயும் ரெண்டு கார்னரில் இருக்கிற அந்த முக்க எதிர் எதிரில் இருக்கும்ல, அந்த இதை மட்டும் எடுத்து நம்ம அப்படியே சொட்டை போட்டு வச்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி இந்த சைடில் உள்ளது இந்த சைடில் உள்ளது ரெண்டையுமே எடுத்து நம்ம சொட்டை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து உள்ள தூசியும் போகாது, ஒன்றுமே செய்யாது. நம்மளுக்கு வேணுங்கிற நேரத்தில் அவுத்துட்டு அப்புறம் துணியை அப்படியே மடிச்சு வச்சிடலாம். இவ்வளோ தான். Thank you friends, bye.